அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவரை வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைட் டிஷ் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி காலிஃப்ளவர் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பூ ஃபுல்லாக காலிஃப்ளவர் எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த காலிஃப்ளவர் பாயில் ஆகிறதுக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ அதை சேர்த்தா போதும். அப்புறமா லேட்டராக கிரேவிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்ச அந்த பாத்திரத்தையும் வச்சு ஒரு கப் தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். காலிஃப்ளவர் வேகட்டும். இப்போது கரெக்டாக ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் இருக்குது. காலிஃப்ளவர் இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். ரொம்ப காலிஃப்ளவர் மசிஞ்சு வரக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ட்ரையரில் தண்ணி எல்லாத்தையும் வடிய விட்டுருங்க. இப்போ இங்கே தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் தேங்காய் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இது வந்து நான் வறுத்த வேர்க்கடல் வ வேர்க்கடலையை கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை எடுக்கிற பட்சத்துக்கு இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்துட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் டேரெக்டாகவே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பும் ஒரே ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு நாலஞ்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி தேங்காய் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம ஒன் பாட்டாக பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துட்டு இஞ்சி திருவலை உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எல்லாமே சேர்ந்து வதங்கட்டும். இந்த அளவுக்கு பச்சை மிளகாயும் எண்ணெயில் வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய சைஸ் குடமிளகாயும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கையும் தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறிகள் எல்லாத்தோடு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், காய்கறிகளை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி தண்ணி எல்லாம் இல்லாமல் ட்ரெயின் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்துக்கலாம். காலிஃப்ளவர் பாயில் பண்ணுறதுக்கு தனியாக உப்பு போட்டிருந்தோம். மொத்தமாக கிரேவிக்கு தேவையான அளவு உப்பை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் ஆல்ரெடி நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இந்த காய்கறிகள் எல்லாத்தோட கோட்டாய் வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே மொத்தமாக ஒரு ஒன்றரை கப்பு கிட்ட தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காய்கறிகளுக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே குக்கர் இருக்கட்டும். ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வந்து ரெடி ஆகட்டும். ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கியாச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். பார்த்தாலே தெரியுது எவ்வளோ அருமையாக நம்மளோட ரெசிபி ரெடியாகி வந்திருக்கு அப்படின்னு. லாஸ்ட்டாக இதில் நம்ம அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அந்த வாசனையோடு சர்வ் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு சுட சுட எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த நெய் வாசனையோடு சேர்த்து கலந்து சர்வ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நம்மளோட அருமையான காலிஃப்ளவர் கிரேவி தயாராயாச்சு. காலிஃப்ளவரை ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பாயில் பண்ணுற டைம் தான். டக்குன்னு எல்லாத்தையும் நம்ம ஒன் பார்ட்டாக பண்ணி ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நாங்கள் சப்பாத்திக்கு இந்த காலிஃப்ளவர் கிரேவியை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறோம். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.